நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தூக்கமின்மையை குறைக்க நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது சிலருக்கு இரவு நேரங்களில் தூக்கங்கிறது வர்றது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். தூக்கமின்மையால் நம்ம வேலையை ரொம்ப பாதிக்கப்படும். இவற்றை தவிர்க்கணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழம், முருங்கை, ஆப்பிள், எலுமிச்சை, கேரட், திராட்சை, தேங்காய் பால், கொத்தமல்லி, நெல்லி இவைகளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா தூக்கமின்மை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளரி விதையை, அதாவது வெள்ளரி விதைகளை எடுத்துகிட்டு நல்லா அரைச்சி அதை பாலில் கலந்து நம்ம குடித்து வந்தோம் அப்படின்னா தூக்கமின்மை குறையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொரு மெத்தட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜாதிக்காயை எடுத்து நல்லா பொடி செஞ்சு எடுத்துக்கிட்டு அது கூட நெல்லிக்காய் சாறு கலந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா தூக்கமின்மை குறையும், நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரைக்கீரை அரைக்கீரை கூட சீரகம் சேர்த்து ரெண்டையும் கஷாயமாக்கி அதை நம்ம குடிச்சு வந்தோம் அப்படின்னா தூக்கமின்மை குறையும், நல்ல தூக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது.